வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நீ காத்திருந்த வேண்டுதல்கள் எதுவும் இதுவரை நிறைவேறவில்லை. நான் உன்னை ஏமாற்றி விட்டேனோ அல்லது ஏமாற்றி விடுவேனோ என்று புலம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் தங்கமே, என்னை நம்பியவர்கள் எவரையும் நான் ஏமாற்ற மாட்டேன். என் வார்த்தைகளும் வாக்குகளும் என்றும் பொய்யாகாது. எனில் உன் வேண்டுதல்கள் நிறைவேற ஏன் இந்த தாமதம் என்பதை தெரிந்து கொள். நீ கேட்டதை உன்னிடம் தராமல் நான் உன்னை ஏமாற்றி விட்டேன் என்று நீ புலம்பிக் கொண்டிருந்தால் மேற்கொண்டு முழுவதுமாக கேள். இது உனக்கு மட்டுமே புரியும். உன் வாழ்க்கையில் நீ போலியான மனிதர்களையும் போலியான நிகழ்வுகளையும் போலியான கண்ணோட்டத்தையும் நிஜமென்று நினைத்து அதை நம்பி வாழவும் செய்தாய். உன் வாழ்க்கையை முழுவதுமாக போலித்தனத்திற்கு அர்ப்பணித்திருந்தாய். அதனால்தான் உன்னை அந்த போலியான பக்கத்திலிருந்து காப்பாற்ற நினைத்தேன். அந்த போலியான மனிதர்களையும் போலியான எண்ணங்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். உன்னிடமிருந்து அந்த போலிகளை தகர்த்தெறிய சில விஷயங்களையும் சில நிகழ்வுகளையும் நடத்தினேன். நன்றாக யோசித்து பார். ஒரு நிமிடம் நீ உணர்ந்தாயல்லவா? தவறான பாதையில் செல்கிறோமோ? போலியான கனவுகளை நினைத்ததினால் நமது வாழ்வும் நேரமும் நஷ்டமாயிற்றே என்று ஒரு நிமிடம் நீ உணர்ந்தாய்தானே? இனிமேலும் அப்படிப்பட்ட எண்ணங்கள் உனக்கு வருவதற்கு முன்னால் அதை சுதாரித்து அந்த போலியான தோற்றத்தில் அலாதியாய் நீ மூழ்க மாட்டாய். இப்பொழுது நீ போலியான மனிதர்களின் முகங்களை கண்டறிந்து விட்டாய். இனி ஒரு பொழுதும் யாரிடமும் என் பிள்ளை நீ ஏமாற மாட்டாய். இவற்றை எல்லாம் உணர்த்தவே, உன் மனதை பக்குவப்படுத்தவே இந்த சில நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடந்தேறியது. உன் வாழ்க்கை என்னால் காப்பாற்றப்பட்டது. என் தங்கமே, இப்பொழுது சொல், நான் உன்னை ஏமாற்றினேனா அல்லது காப்பாற்றினேனா? நடந்தவை எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை மேன்மையுறுவதற்காகவே அத்தனை நிகழ்வுகளும் நடந்தன. இனி நீ தைரியத்தோடும் முதிர்ச்சியான மனநிலையோடும் உன் வாழ்க்கையை எதிர்கொள்வாய். இனி உன்னை ஏமாற்ற யாராலும் முடியாது.
போலிகளை கண்டு விலகி வரும் தன்மையை பெற்றுவிட்டாய். எந்த துரோகமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. ஒவ்வொரு நொடியும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கின்றேன். யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.